உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பிப்ரவரி மாத பலன்களை பத்தி பார்க்க போறோம். இந்த பிப்ரவரி மாத பலன்களாகப்பட்டது ரிஷப ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும்? இப்ப இந்த ரிஷப ராசிக்காரங்களுக்கு இந்த மாதத்தில் கிரக அடைவுகள் எப்படி இருக்குன்னு நீங்க தெரிஞ்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் இந்த ரிஷப ராசிக்காரங்களுக்கு சுக்கிர பகவான், ரிஷப ராசியை ஆளுகின்ற கிரகம் சுக்கிர பகவான். அந்த சுக்கிர பகவான் உங்களுடைய லக்னத்துக்கு பதினொன்னாம் இடத்துல உச்ச பலம். அதே சமயத்துல உங்களுடைய ராசியிலேயே குரு பகவான் இருக்கிறாங்க. உங்க ராசிக்கு ரெண்டாம் இடத்தில் செவ்வாய் பகவான் வக்ர நிவர்த்தி. உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் கன்னியில் கேது பகவான். மகரத்துல இருந்த புதன் பகவான் ஆகப்பட்டது பிப்ரவரி பதினொன்னாம் தேதி பெயர்ச்சியாகி கும்பத்துக்கு வராங்க. பதிமூணாம் தேதி சூரிய பகவான் மகரத்திலிருந்து பெயர்ச்சியாகி கும்பத்துக்கு வராங்க. கும்பத்துல ஆல்ரெடி சனி பகவான் இருக்கிறாங்க. மீனத்துல ராகு பகவான் பிளஸ் சுக்கிர பகவான். இதுதான் இந்த மாதத்தின் கிரக அடைவுகள். அப்ப இந்த மாதத்தின் கிரக அடைவுகள் பத்தி நம்ம சொல்லியிருக்கிறோம். இதே பார்த்தீங்கன்னா எங்க வீட்லயுமே ரிஷபராசியில் பிறந்தவங்க இருக்கிறாங்க. அவங்க கேட்குறாங்க, நீங்க ரிஷபராசிக்கு கோடி கோடியா சம்பாதிப்பீங்க, நல்ல தொழில் தொடங்குவீங்க, நல்ல காலேஜ்ல எதிர்பார்த்த சீட் கிடைக்கும், கார் பங்களா கார் வாங்குவீங்க, பங்களா கட்டுவீங்க, இப்படியெல்லாம் சொல்லியிருக்கிறீங்க இல்லையா, இதெல்லாம் நடக்குமா அப்படின்னு கேட்டாங்க. நீங்க பொறுத்திருந்து வெயிட் பண்ணி பாருங்க, கண்டிப்பா நடக்கும் அப்படின்னு அவங்ககிட்ட நான் சவால் விட்ட மாதிரி சொல்லியிருக்கிறேன். ஏன்னா இந்த மாதத்துடைய கிரக அடைவுகள் அந்த அளவுக்கு நல்ல செட்டிலே இருக்குது உங்களுக்கு. அப்ப ரிஷப ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில இப்ப அமைந்திருக்கக்கூடிய கிரகத்தினுடைய அமைவுகள் உங்களுக்கு சூப்பரா இருக்குது. ஃபர்ஸ்ட் வந்து நம்மளுடைய ராசிநாதன் சுக்கிர பகவான், இவங்க வந்து நல்லா இருக்கும். நான் ஃபர்ஸ்ட் நிறைய வீடியோக்குள்ள இது சொல்லியிருக்கிறேன். அப்ப அந்த ராசிநாதன் சிறப்பா இருந்துட்டாவே நாம வந்து பாதி ஜெயிச்ச மாதிரி. அப்ப அந்த ராசிநாதன் இப்ப எப்படி இருக்கிறார் அப்படின்னா உச்ச பலத்தோடு இருக்கிறார். ஆட்சியை விட உச்சம் பெருசு. அப்ப இந்த மாதத்தில் அந்த சுக்கிர பகவானுடைய அனுகிரகம் உச்ச பலத்தோடு இருக்கிறதுனால ரிஷபராசியில பிறந்தவங்க, அது ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும், ரெண்டு பேர்த்துக்குமே ஒரு உயரிய பலன்கள். அப்ப வந்து நீங்க எதை திங்க் பண்ணாலும் ஹையஸ்டா திங்க் பண்ணுங்க. இந்த பீரியட்ல தொழில் தொடங்கலாமா? தொடங்கலாம். பிசினஸ்ல பணம் சம்பாதிப்பீங்களா? லாபம் சம்பாதிங்களா? சம்பாதிப்பீங்க. நீங்க ஏதாவது வந்து வெளிநாடு டூர் போகணுமா? கண்டிப்பா போவீங்க. நீங்க கார் வாங்கணுமா? கண்டிப்பா வாங்கலாம். பங்களா கட்டணுமா? கண்டிப்பா கட்டலாம். அதற்குண்டான முயற்சி எடுப்பீங்க, அது சக்சஸா முடியும். அப்போ இந்த மாதத்துல அந்த மனசு கொஞ்சம் குளுமையாக இருக்கும், அந்த சந்தோஷம் கிடைக்கும், அந்த மன தைரியம் வரும். இது போக அந்த சுக்கிர பகவானுக்கு வீடு கொடுத்தது யாருன்னா குரு பகவான். அந்த குரு பகவான் எங்க இருக்கிறாருன்னா உங்களுடைய ராசியில தான் இருக்கிறார். அப்போ சுக்கிரன் வீட்டுல குருவும் குரு வீட்டுல சுக்கிரனும் ரெண்டு பேரும் கிரக பரிவர்த்தனை அடைஞ்சிருக்கிறாங்க. இது வந்து மிக பெரிய யோகம். ரிஷபராசிக்காரங்களே, நீங்க இதற்கு முன்னாண்ட எவ்வளவு மோசமான சூழ்நிலைக்கு போயிருந்தா கூட அந்த சூழ்நிலையில இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மேல வருவதற்குண்டான வாய்ப்புகளை இந்த மாதத்தின் கிரக அடைவுகள் ரொம்ப திருப்தியா இருக்குது. ஏன்னா பொருளாதார கிரகமே சுக்கிர பகவான் தான். அப்ப அந்த சுக்கிர பகவான் ஆப்பட்டது நம்மளுக்கு உச்ச பலத்தோடு இருக்கிறாங்க. அப்ப அந்த சுக்கிரன் அப்படிங்கிறது பணம், பேர், புகழ், இது சம்பாதிக்கக்கூடிய கிரகம். அந்த சுக்கிர பகவான் ஆப்பட்டது ஓரளவுக்கு பணத்தை தான் கொடுப்பாரு. இப்ப நீங்க இருக்கிறீங்க இந்த மாசத்துல திடீர்னு ஐம்பது லட்சம் சம்பாதிக்கலாம், திடீர்னு ஒரு கோடி சம்பாதிக்கலாம், திடீர்னு பத்து கோடி கூட சம்பாதிக்கலாம். ஆனா அந்த குரு பகவான் அப்படிங்கிறவங்க கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வச்சு மிகப்பெரிய பணக்காரராக வர்றது அந்த குரு பகவானாலதான். அப்ப அந்த ரெண்டு கிரகங்களும் உங்களுக்கு நல்லா இருக்கிறாங்க. அப்ப அந்த ரெண்டு கிரகங்களும் நல்லா இருக்கிறதுனால நீங்களும் நல்ல நிலைமைக்கு கண்டிப்பாக வருவீங்க. இது நானாக கற்பனை பண்ணி சொல்லல, உங்களுக்கு அமைந்த கிரகங்கள் எப்படி இருக்குதோ அது என்ன பலனை கொடுக்குமோ அதைத்தான் நான் சொல்லியிருக்கிறேன். இதே வந்து நீங்க ஆஹ் ரிஷபராசி சாரி ரிஷப லக்னமாக இருந்து, இல்லைன்னா மிதுன லக்னமாக இருந்து, இல்லைன்னா துலாம் லக்னமாக இருந்து, இல்லைன்னா மகர லக்னமாக இருந்து உங்களுக்கு இந்த மாதிரி லக்னங்கள்ல நீங்க பிறந்திருந்தீங்கன்னா இந்த மாதிரி லக்னத்தாரருக்கு இந்த சுக்கிர பகவானுடைய நிலை சூப்பரா இருக்குது.
அப்ப அந்த லக்னதாரருக்கு இந்த மாசம் ரொம்ப நல்லா இருக்கும். அப்ப அவங்க வாழ்க்கையில அவங்க நினைச்ச மாதிரியான வாழ்க்கை வாழலாம். அவங்களுக்கு அந்த கடன் அடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் கிடைக்கும். அவங்க பணம் எப்படி சம்பாதிக்கணுங்கிற ஐடியா பிறக்கும். அவங்க வாழ்க்கையில ஏதாவது ஒன்று சாதிப்பாங்க. இது போக பிப்ரவரி மார்ச்ல அந்த சுக்கிர பகவான் ஆப்பட்டது உச்சமாவதற்கு சான்ஸ் இருக்குது. பிப்ரவரியில உச்சமாகலாம், இல்லைன்னா மார்ச் மாசத்துல உச்சமாகலாம். பிப்ரவரி மாசத்துல பிறந்தவங்களோ இல்ல மார்ச் மாசத்துல பிறந்தவங்களோ. அது போக பாத்தீங்கன்னா மே ஜூன்ல பிறந்திருந்தீங்கன்னா சுக்கிர பகவான் ஆப்பட்டு உங்களுக்கு ஆட்சியா இருப்பாங்க. யாரு யாரெல்லாம் மே மாசம் ஜூன் மாசத்துல பிறந்திருக்கிறீங்களோ அவங்களுக்கு வந்து சுக்கிரன் ஆட்சியா இருப்பாங்க. இதே வந்து பாத்தீங்கன்னா அக்டோபர் நவம்பர் இந்த மாதத்தில் பிறந்திருந்தாலுமே உங்களுக்கு சூரியன் உச்சமாகவோ இல்லை சூரியன் சுக்கிரன் ஆட்சியாகவோ அந்த குருவுடைய பார்வைகள் பட்டோ இந்த மாதிரி இருப்பதற்கு அருமையான அற்புதமான வாய்ப்புகள் இருக்குது. அப்ப இந்த மாதிரி மாதங்கள்ல பிறந்தவங்க அவங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல பாருங்க, கண்டிப்பா சுக்கிரன் நல்லா இருப்பாரு. ரெண்டாவது பாத்தீங்கன்னா இந்த ராகு சுக்கிரன் கூட கன்ஜெக்ஷன் இருக்குது. அப்ப இந்த ராகுனால சில விஷயங்கள் உங்களுக்கு தடைபடும். அப்ப உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல அந்த ராகு இருக்கக்கூடிய ஸ்தானம் நல்லா இருக்குதா இல்ல தோஷத்தை செய்யக்கூடிய அளவுக்கு இருக்குதா அப்படின்னு உங்க ஜென்ம ஜாதகத்தை நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இப்ப இந்த மாசத்துல வந்து நம்மளுக்கு யோகமா தோஷமா அப்படின்னு தெரிஞ்சிடும். இப்ப நான் சொன்ன ப்ரிடிக்ஷன் ஆப்பட்டது இப்ப இந்த கோல்சார பலன் பிரகாரம் முப்பது பர்சன்ட் ஒரு ராசிக்குன்னு ஒரு மதிப்பு இருக்குது இல்லையா, அந்த மதிப்பு பிரகாரம் பார்த்தீங்கன்னா இப்ப ரிஷப ராசிக்காரங்களுக்கு முப்பது பர்சன்ட் பலன் ஸ்ட்ராங்கா இருக்குது. கோல்சார பலன் பிரகாரம் முப்பது பர்சன்ட் தான் சொல்ல முடியும். அந்த முப்பது பர்சன்ட்டுமே ரிஷப ராசிக்காரங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. இதே வந்து உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல சுக்கிரன் அமைந்த நிலையும் அந்த ராகு பகவான் அமைஞ்ச நிலையும் உங்க ஜென்ம ஜாதகத்தை நீங்க பார்த்து அது ஜோசியர்கிட்ட கொடுத்து கணிச்சு அது நல்லா இருக்குன்னு வந்துருச்சுன்னா கண்டிப்பா நீங்க நினைத்ததை நினைத்த மாதிரியாக சாதிப்பீங்க. இது உலகத்துல எந்த மூலையில இருந்தாலும் சரி, நீங்க சிங்கப்பூர்ல இருக்கலாம், மலேசியாவில் இருக்கலாம், ஆஸ்திரேலியாவில் இருக்கலாம், கனடாவில் இருக்கலாம், யூஎஸ்ல இருக்கலாம், சுவிட்சர்லாந்துல இருக்கலாம், உலகத்துல எந்த மூலையில இருந்தாலும் சரி இந்த பலன் எல்லாமே கண்டிப்பா நடக்கும். இன்னொரு விஷயம் சொல்றதுக்கு மறந்துட்டேன். இந்த சமயத்துல வெளிநாட்டுல வாழ்றவங்க Singapore, Malaysia, Thailand, Indonesia, இது மாதிரி யுஎஸ்ஏ, கனடா, இந்த மாதிரி எந்த கண்ட்ரியில வாழ்ந்துட்டு இருந்தாலுமே அந்த நாட்டுடைய சிட்டிசன்ஷிப் வேணும் அப்படி நீங்க முயற்சி பண்ணிட்டு இருக்கிறீங்க. கடந்த காலங்களில் தடுங்கலாச்சு. இந்த பீரியட்ல அது நடப்பதற்குண்டான வாய்ப்பு நல்லா இருக்குது. எஜுகேஷனா எஜுகேஷன் நல்லா இருக்கும். குடும்பமா குடும்பம் நல்லா இருக்கும். நீங்க மேலை நாடுகளுக்கு போய் படிக்கணுமா, தாராளமா படிக்க முடியும். திருமண பாக்கியங்கள் நல்லபடியா இருக்குது. புத்திர பாக்கியங்கள் நல்லபடியா இருக்குது. எதையுமே குறை சொல்ல விரும்பல. அப்ப இந்த சமயத்துல நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் எதுனா, உங்களுக்கு சுக்கிர பகவானால ரொம்ப நல்ல அமைப்பு இருக்குது. சுக்கிர பகவானையும் வணங்கி வாங்க. அதே சமயத்துல அந்த குரு தட்சிணாமூர்த்தியை வணங்கி வாங்க. இந்த மாசத்துல மட்டும் நீங்க வந்து அந்த சுக்கிர பகவானை ஸ்ரீ ரங்க ரங்கநாதர் கோயிலுக்கு போய் வணங்கி வாங்க. அந்த குரு தட்சிணாமூர்த்தியை ஆலங்குடி போய் வணங்கி வாங்க. அப்படி அந்த ஸ்தலங்களுக்கே போக முடியாதவங்க அவங்க ஊர்ல அருகாமையில் இருக்கக்கூடிய குரு பகவானையோ ஆஹ் ஸ்ரீ ரங்க ரங்கநாதரையோ வணங்கி வந்தால் கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.